அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனை வழிபட சஷ்டி அப்படிங்கிறது உகந்த நாளுங்க. சஷ்டி விரத நாளில் நாம் அவரை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நினைத்தவை அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் வளர்பிறை சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டி நாள் அப்படின்னு ரெண்டு நாள் இருக்குது. அதிலும் தேய்பிறை சஷ்டி நிறையவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும், அதாவது ச சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிறக்கும் என்பது அனுபவ மொழி அப்படின்னே சொல்லலாம். பழமொழி அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இது அனுபவமாக நிறைய பேர் உணர்ந்த ஒரு அனுபவ மொழி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியில இருந்து ஆறாவது நாளாக வருவது தேய்பிறை சஷ்டி. இந்த திருநாளில் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி காத்திருக்கக்கூடிய பெண்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான மனமுருகி பிரார்த்தனை செய்திட மன மற்றும் உடல் குறைபாடுகள் நீங்கி குழந்தை வரம் கிடைக்கும் என்பது காலகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கு. அந்த வகையில் இந்த சஷ்டி விரதனால முருகப்பெருமானுக்காக நாம் எப்படி மேற்கொள்ளலாம், இதனால் அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அதிசயம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, அல்லது நமக்கு ஏதோ ஒரு எதிர்மறையான சக்தியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் தடையாகவே இருக்குது, நமக்கு யாராவது ஏதாவது எதிர்வினையாக செய்திருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது கூட இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக தீர்த்து வைக்கப்படுகிறது. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி நாம் கேள்விப்படுறோம். உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். நீண்ட நாட்களாக யார் ஒருவங்க நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவர்கள் கூட இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த சஷ்டி விரதம் மேற்கொண்டாங்க அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாமே படிப்படியாக நீங்கிவிடும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. அதோடு நீடித்த செல்வமும் வெற்றி வெற்றியும் அடைய முடியும், யோகமும் கிடைக்கும். இந்த நாளில் வீடுகளில் அதிகாலையில் நீராடி பூஜை அறையில் முருகனுடைய படத்திற்கு முன்பு தீப தூபங்கள் காட்டி பால் பழம் நைவேத்தியமாக வைக்கலாம். உணவை தவிர்த்து பூஜை அறையில் கந்த சஷ்டி கவசம், முருகன் துதி பாடல்கள், ஸ்கந்த குரு கவசம் இவையெல்லாம் படிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் வேலை காரணமாக வெளியில் செல்றவங்க, உடல் வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் கூட நாம் இந்த மனதில் ஓம் முருகா என்ற மந்திரத்தை ஜெபித்தபடியே பணியை தொடரலாம். அப்படி தொடரும்போது கூட கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். குறிப்பிட்டு மாமிச உணவுகள் மட்டும் உண்ணவே கூடாது இந்த விரத நாட்களில். உண்ணாமல் போதை வஸ்துக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மனதில் தீய எண்ணங்களோடு கடுமையான உணர்ச்சி உணர்ச்சிகளோ இல்லாதவாறு நாம் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருத்தங்க மேலே கோபம் அன்னைக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டோடு அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இதோடு உடல்நிலை சரியில்லாதவங்க ஒருவேளை உணவு மட்டும் உண்டு இந்த சஷ்டி விரத நாட்களை அனுஷ்டிக்கலாம். குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கவும் வேலை வாய்ப்பு கடன் தொல்லைகள் முழுவதுமாக நீங்கவும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். முழு நாளும் உபவாசம் இருக்க முடியாதவங்க அன்றைய தினம் காலையிலேயே ஆறு மிளகையும் ஆறு கை நீரையும் முதல்ல உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறையில் தொடர்ந்து விரதம் இருந்துட முருகப்பெருமானால அவருடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அருளால இந்த அருளால மேலான செல்வமும் வெற்றியும் நமக்கு கிடைக்கும், யோகமும் அடைய முடியும் என்பது ஐதீகம். சஷ்டி விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய திருவருள் எப்போதுமே நமக்கு கிடைக்கும் என்பதுதான் நம்பிக்கையோடு சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதுங்க. நீங்களும் இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த முருகப்பெருமானுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சில தெய்வங்களுக்கு நட்சத்திரங்களில் விழா எடுத்து கொண்டாடுவாங்க. சில தெய்வங்களுக்கு திதிகளில் விழா எடுத்து கொண்டாடுவாங்க. ஆவணி பிறந்து விட்டா சதுர்த்தி திதியில விநாயக பெருமானுக்கு விழா எடுப்பாங்க. அதை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னும் சிறப்பு திதியாக சொல்லுவாங்க. அதே போல ஐப்பசி பிறந்து விட்டா ஆறுமுகனுக்கு விழா எடுக்கக்கூடிய நாள் தான் சஷ்டி திதி. சஷ்டியில இப்படி நாம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சஷ்டி திதி என்பது ஆறாவது திதியா வருது. ஆறுமுகனுக்கு ஆறாவது திதியில ஐப்பசியில எடுக்கக்கூடிய விழாவில் நாம கலந்து கொண்டோம் அப்படின்னா அல்லது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மன நமக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், மகப்பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை. அதே போல் சஷ்டியில இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் உண்மையான பழமொழி. இந்த பழமொழி தான் நாளடைவில் மருவி சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்று மாறி பெயர் பெற்றிருக்கு. இந்த உண்மையான விளக்கம், சஷ்டி திதியில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தா அகப்பை என்று சொல்லப்படக்கூடிய கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதை குறிக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டாங்க அப்படின்னா அழகான குழந்தை நமக்கு கிடைக்கும் என்றும் அழகாக குழந்தையை பத்து திங்களில் பெற்று மகிழ்வாங்க என்பதும் சொல்லுவாங்க.
விரதங்கள் மூன்று வகையாக சொல்லப்படுதுங்க. அதாவது ஒன்று வார விரதம், மற்றொன்று திதி விரதம், மூன்றாவது நட்சத்திர விரதம். வார விரதத்தை மேற்கொண்டா சீரான வாழ்க்கை அமையும். நட்சத்திர விரதத்தால் உச்சம் பெற்ற வாழ்க்கை அமையும். திதி விரதம் இருந்தால் விதி மாறும். எனவே ஒருவருக்கு விதிக்கப்பட்ட விதி மாற வேண்டும் என்றால் திதி பார்த்து விரதம் இருந்து அதற்கு உரிய தெய்வத்தை வழிபாடு செய்வது நமக்கு மிக பெரும் ஒரு புண்ணியமாக அமைகிறது என்றே சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நாம் இத்தனை நாள் தான் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் மேற்கொண்டால் அது மிகவும் நல்லது. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு என சில நாட்கள் உகந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அது ஒவ்வொரு வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் வழிபாடு செய்வது நல்லதுங்க. அந்த வகையில் வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர வழிபாடும் இதில் இருக்குது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு வழிபடுவது, அவை அனைத்திலும் விட திதி வழிபாடு மிகவும் சிறந்ததாக கருதப்படுது. அது மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி. இது ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு சஷ்டிகள் வரும். ஒன்று தேய்பிறை சஷ்டி, மற்றொன்று வளர்பிறை சஷ்டி. மேலும் தேய்பிறை சஷ்டி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அப்படியான தேய்பிறை சஷ்டி இந்த நாளில் நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிக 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 நல்லது. மேலும் அன்றைய நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு ஏற்ற நாம் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதுங்க. நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அது என்ன தீபம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த தீப வழிபாடு மிகவும் நான் நான் ரொம்பவே அதிக பேரால் செய்யப்படுவது கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குறிப்பிட்ட நாளில் தீபம் ஏற்றக்கூடிய நாளில் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த சஷ்டி நாள் அன்னைக்கு காலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேளையிலே பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டி அன்றைய தினம் விரதத்தை தொடங்கலாம். உண்ணாமல் விரதம் இருப்பது இருந்து வேண்டினா நல்ல பலனை பெற முடியும். முடியாதவங்க உண்ணாவிரதத்தை தவிர்க்கிறது நல்லது. அன்றைய தினம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு தீப வழிபாடு செய்யலாம். இதற்கு ரெண்டு வாழைப்பழங்கள் மட்டும் தேவைப்படுகிறது. ஒரு சிறிய தட்டில் இரண்டு வாழைப்பழத்தை வைத்து விடலாம். இந்த வாழைப்பழத்தின் நடுவில் கட்டமாக கொஞ்சம் வெட்டி எடுத்துக்கொண்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமானுக்கு எளிய நெய் வைத்தியத்தை நெய் வைத்தியத்தை நாம் செய்து வழிபாடு செய்கிறோம் என்று சொல்கிறாங்க. எப்போதுமே முருகருடைய வழிபாட்டுக்கு நாம் செய்வது போல வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் போன்றவற்றை வைத்து அத்தோடு சேர்த்து இந்த தீபத்தையும் ஏற்றி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கலாம். இந்த விரதத்தை தொடங்கும் நாள் தேய்பிறை சஷ்டியில் தொடங்குவது நல்லது.
அதன் பிறகு வளர்பிறை சஷ்டியிலும் அதே தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீப வழிபாடு தொடர்ந்து செய்து வரும்போது நாம் வேண்டக்கூடிய அனைத்துமே நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக குழந்தை தடை இருக்கிறவங்க இந்த தீப வழிபாடை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை கிடைக்கும் என்று சொல்லலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த நம்பிக்கையோடு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலனை பெற முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் முருகப்பெருமானுக்கு மேற்கொள்ளக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாளை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.